திருக்குறள் தொடர்பான செய்திகள். இதில் இருபது அதிகாரங்கள் மட்டும் அப்படின்ற மாதிரி என்னென்ன அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நாம் இதில் ஃபஸ்ட்டு அதிகாரமாக இருக்கிற ஒழுக்கமுடைமை இதை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து ஒழுக்கமுடைமை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்கூல் புக்கில் டென்த்து ஓல்டு தமிழ் புக்கில் இருக்குது. சரிங்களா? ஸோ நான் உங்களுக்கு கைப்பட எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் என்னென்ன இம்பார்ட்டண்ட் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தவங்ககிட்ட ஒழுக்கம் இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுடைய நடத்தைன்றது நல்ல முறையில் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். இப்போது நீங்கள் திருக்குறள் பொறுத்த வரைக்கும் எப்படி படிக்கணும் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு குறள் படிங்க. படிச்சுட்டு அதோட மீனிங் என்ன அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு எக்ஸாமில் திருக்குறள் பொறுத்த வரைக்கும் எப்படி கேட்பாங்க அப்படின்னாக்கா, திருக்குறளை ஆர்டர் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது விடுபட்ட வார்த்தை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுட்டு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது ஏதாவது இதில் அணி பயின்று வந்திருக்கா, அப்படி என்ன அணி பயின்று வந்திருக்கா அப்படின்ற மாதிரி அணி ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது இப்போது இந்த திருக்குறளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா விழுப்பம் என்பதன் பொருள் வந்து சிறப்பு. ஸோ ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் என்பதில் விழுப்பம் என்பதன் பொருள் என்ன? ஸோ சொற்பொருள் கேட்பாங்க. திருக்குறள் பொறுத்த வரைக்கும் இந்த நாலு டைப்பில் கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம், ஓகேங்களா? ஒழுக்கம் அப்படின்றது விழுப்பம், விழுப்பம்னா சிறப்பினை, தரலான் தருதலால், ஒழுக்கம் உயிரினும் உயிரை காட்டிலும் ஓம்பப்படும் மேலானதாக அல்லது சிறந்ததாக பாதுகாக்கப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஸோ ஒழுக்கமானது சிறப்பினை தருவதால் அந்த ஒழுக்கமானது உயிரை காட்டிலும் மேலானதாக அல்லது சிறந்ததாக பாதுகாக்கப்படும். ஓகே, இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? ஒழுக்கம் வந்து சிறப்பை தருவதனால அந்த ஒழுக்கம் வந்து எதை காட்டிலும் மேலானதாக பாதுகாக்கப்படும்? உயிரை காட்டிலும் மேலானதாக பாதுகாக்கப்படும். ஸோ இங்கே நமக்கு ஒரு கொஸ்டின் வந்துருச்சு. திருவள்ளுவர் உயிரை காட்டிலும் மேலானதாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று எதனை குறிப்பிடுகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கொடுக்கலாம் வாய்ப்புகள் இருக்குங்களா? ஆப்ஷன் ஏ அன்பு, ஆப்ஷன் பி கல்வி, ஆப்ஷன் சி செல்வம், ஆப்ஷன் டி ஒழுக்கம் அப்படின்னு நமக்கு கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஸ்டின் இப்படி தான் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு கு குறள் படிக்கிறீங்க, அதுக்கான மீனிங் படிக்கிறீங்க, அதில் கொஸ்டின் எப்படி கேட்கலாம், எதனை விட உயிரை காட்டிலும் மேலானதாக பாதுகாக்கப்படுவது எது? ஒழுக்கம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள். ஸோ உயிரை விட மேலானது ஒழுக்கமாகும். பரிந்தோம்பி காக்க, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை.
ஒழுக்கமானது, ஓகேங்களா, ஒழுக்கம் ஒழுக்கத்தை பரிந்து அப்படின்னா வருந்தியாவது போற்றி காக்க வேண்டும். தெரிந்து பலவற்றை ஆராய்ந்து, போ ஓம்பி அப்படின்னா போற்றி, தேறினும் தெளிந்தாலும், அஃதே அந்த ஒழுக்கமே துணை துணையாக இருக்கும். ஓகேங்களா? பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேறினும் அஃதே துணை. இந்த ஒழுக்கத்தை எப்படி காக்கணுமா? பரிந்து அப்படின்னா வருந்தி. ஸோ ஒழுக்கத்தை வருந்தியாவது போற்றி காக்க வேண்டும். இது எப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, பலவற்றை ஆராய்ந்து போற்றி தெளிந்தாலும் இந்த ஒழுக்கமே துணையாக இருக்கும். சரிங்களா? ஸோ துணையாக இருப்பது எது? பலவற்றை ஆராய்ந்து போற்றி தெளிந்தாலும் நமக்கு துணையாக இருப்பது என்று எதை குறிப்பிடுகின்றார் அப்படின்னாக்கா ஒழுக்கம்தான். என்னதான் நாம் கஷ்டத்தில் இருந்தாலுமே கூட, சாப்பாட்டுக்கே நம்ம கஷ்டப்பட்டாலுமே கூட, ஓகேங்களா, அந்த டைமில் கூட நாம் எப்படி இருக்கணும்? ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். எப்படி கடைபிடிக்கணும்? வருந்தியாவது. ஓகேங்களா? ஸோ நான் ரொம்ப பசியில் இருக்கும், கையில் காசு இல்லை, வருமானம் இல்லை அப்படின்றப்ப பசியோட கொடுமைன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து தி திருடுற பழக்கமோ, ஓகேங்களா, இல்லைனா வந்து ஏதாவது வந்து அடித்து பிடிச்சி வாங்கி சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாமல் அங்கே நாம் ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். அந்த ஒழுக்கத்தை போற்றி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி காக்கணுமா? நீங்கள் வருந்தி கூட காத்து காக்கணும். ஓகேங்களா? நீங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, வாடினாலும் சரி, அந்த இடத்துல கூட ஒழுக்கத்தை போற்றி காக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பாருங்க, ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அதாவது ஒழுக் அதாவது ஒருவன் வந்து ஒழுக்கமாக உடைமை இருந்தால், குடிமை அப்படின்னா அது அவனுக்கும் அவன் குடும்பத்திற்கும் பெருமை தரும். இழுக்கம் இழுக்கம் அப்படின்னாக்கா ஒ ஒழுக்கமாக இல்லாது இருத்தல். இழிந்த பிற பிறப்பாய் விடும். உயர்குடியில் பிறந்தாலும் இழிவாகவே பேசப்படுவார். என்ன சொல்கிறாங்க? ஒருவன் ஒழுக்கமாக இருந்தான் அப்படின்னாக்கா அது அவனுக்கும் பெருமை தரும், அவனை சார்ந்த அவன் குடும்பத்திற்கும் பெருமை தரும். கரெக்டுங்களா? ஒருத்தன் நல்ல டிசிப்ளினாக இருக்கான் அப்படின்னாக்கா அது அவனுக்கும் பெருமை, அவனை சார்ந்தவங்களுக்கும் பெருமை. அதுவே ஒழுக்கமே இல்லாமல் இருந்தான் அப்படின்னாக்கா அவன் வந்து என்னதான் வந்து உயர்குடியிலே பிறந்திருந்தாலுமே கூட ரொம்ப இழிவாக பேசப்படுவார், மற்றவர்களால் மிக மிக இழிவாக பேசப்படுபவராக தான் இருப்பார். சரிங்களா? ஸோ ஒழுக்கம் உடைமை குடிமை. ஒழுக்கம் இருக்கிறவங்க என்பது தான் அவங்க குடி அதாவது அவங்க குடும்பத்திற்கே வந்து ஒரு பெருமை தருவது மாதிரி இருக்கும். அதுவே இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவன். ஒழுக்கம் இல்லாதவன் வந்து எப்படி இருப்பானா, அவன் வந்து உயர்குடியிலே பிறந்தாலுமே கூட இழிவாகவே, ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப இழிவாகவே பேசப்படுவான். ஓகேங்களா? அடுத்தது மறப்பினும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்று கெடும். என்ன சொல்கிறான் அப்படின்னாக்கா, மறப்பினும் ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும், ஓதி, ஓகேங்களா, மீண்டும் அதனை ஓதி கற்று கொள்ளலாகும், கொள்ள முடியும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தால் கூட வந்து மீண்டும் வந்து அதை படித்து அதை வந்து கற்றுக்கொள்ள முடியும். அதுவே அந்த கற்றவர்களுடைய பிறப்பொழுக்கமானது, ஓகேங்களா, அந்த குடிப்பிறப்பின் ஒழுக்கமானது குன்ற கெடும் அப்படின்னாக்கா, சப்போஸ் வந்து அவன் அந்த குடிப்பிறப்பின் ஒழுக்கம் வந்து கொஞ்சம் குறைஞ்சா கூட அது கெட்டுவிடும். சரிங்களா? அவனுடைய பேரு புகழ் எல்லாமே மொத்தமாக வந்து கெட்டுவிடும். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒருத்தவன் வந்து தான் கற்ற கல்வியை கூட வந்து மற மறந்துடலாம், அதை கூட திரும்ப வந்து கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அந்த கற்றவர்களுடைய குடிப்பிறப்பினுடைய ஒழுக்கமானது குன்றினால் அவன் குடிப்பிறப்பே வந்து மொ கெட்டுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. அழுக்காறு பொறாமை. ஓகேங்களா? ஸோ இதுவே சொற்பொருள் கேட்பாங்க. அழுக்காறு என்பதன் பொருள் என்ன? பொறாமை. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம், அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. அதாவது அழுக்காறு அப்படின்னா பொறாமை, உடையான்கண் அப்படின்னா உடையவனிடத்தில், ஆக்கம் செல்வம், போன்றில்லை இல்லாதது போல, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு, ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்வில் உயர்வு இருக்காது. ஸோ பொறாமை உடையவன்கிட்ட செல்வம் இருக்காது. பொறாமை உடையவனிடம் ஆக்கம்னா செல்வம், ஆக்கம்னா செல்வம், போன்றில்லை அப்படின்னாக்கா இல்லாதது போல. பொறாமை உடையவனிடம் செல்வம் எப்படி இருக்காதோ அது போல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. ஸோ இங்கே வந்து ஒரு பொருளை சொல்லி அதை வந்து இன்னொரு பொருளுக்கு உவமைப்படுத்துகிறாங்க. இங்கே என்ன அணி பயின்று வந்துள்ளது? உவமை அணி. இந்த அணியில் இந்த குறளில் பயின்று வந்துள்ள உவமை உருபு போன்று. ஓகேங்களா? அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை உடையவனிடம் எப்படி செல்வம் இருக்காதோ அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இங்கே பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. ஓகேங்களா? இங்கே என்ன அணி பயின்று வந்திருக்கு? உவமை அணி பயின்று வந்துள்ளது. உவம உருபு என்ன அப்படின்னாக்கா போன்று அப்படின்ற உவம உருபு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து பொறாமை இருக்கிறவங்கிட்ட செல்வம் இருக்காது, அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்வில் உயர்வு இருக்காது. நெக்ஸ்ட்டு பாருங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. அதாவது இழுக்கத்தின் அப்படின்னா ஒழுக்கம் தவறுதலால். ஓகேங்களா? ஸோ இழுக்கம்னாலே வந்து ஒழுக்கம் இல்லாதது தான். ஏதம் அப்படின்னா குற்றம். ஸோ ஒழுக்கம் இல்லாதனால் ஏற்படும் குற்றத்தை அறிந்து நன்கு உணர்ந்த உறவோர் அப்படின்னா மன வலிமை உடையோர், ஒழுக்கத்தின் அந்த ஒழுக்கத்தை விட்டு ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார். சரிங்களா? ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து.
ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படுகின்ற குற்றத்தை நன்கு உணர்ந்த இந்த மன வலிமையுடையோர் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா அந்த ஒழுக்கத்தை விட்டு விலகவே மாட்டார். சரிங்களா? இந்த திருக்குறள் பொறுத்த வரைக்கும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்குற குறள் தான் இது. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. நெக்ஸ்ட்டு பாருங்க, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஸோ ஒழுக்கம் அப்படின்னாக்கா ஒழுக்கமுடையோர், எய்துவர் அப்படின்னாக்கா அடைவர். ஓகேங்களா? எய்துவர் அப்படின்னாக்கா என்ன மீனிங்? அடைவர். அப்போ என்ன அப்படின்னாக்கா ஒழுக்கமுடையவர் வந்து மேன்மை அடைவர், ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர். இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி, இழுக்கமுடையோர் எப்படி இருப்பாங்களாம்? அதாவது ஒழுக்கம் இல்லாதவர் சொல்லுவோமா? இழுக்கம் அப்படின்னாக்கா ஒழுக்கம் இல்லாதவர் தான் வந்து இழுக்கத்தின்னு சொல்லுவாங்க. அந்த ஒழுக்கம் இல்லாதவர் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா எய்துவர், எய்துவர் அப்படின்னாக்கா அடைவர் அப்படின்ட்டு சொல்லிட்டு மீனிங். எய்தா பழி அப்படின்னாக்கா அடையக்கூடாத பழியை அடைவர். ஸோ ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. எய்துவர் எய்தா பழி, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுடையோர் என்பவர் மேன்மை அடைவர், அதுவே ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியினை அடைவர். நெக்ஸ்ட் பாருங்க, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஸோ நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இங்கே வந்து வித்து அப்படின்னாக்கா விதை, நன்றிக்கு நன்மைக்கு வித்தாகும் விதையாக இருப்பது நல்லொழுக்கம் நல்ல ஒழுக்கம், தீயொழுக்கம் தீய ஒழுக்கமானது என்றும் எப்பொழுதும் இடும்பை துன்பத்தை தரும். நன்மைக்கு விதையாக இருப்பது நல்ல ஒழுக்கம். ஓகேங்களா? அதுபோல் தீமைக்கு ஒழுக்கமானது, அதாவது தீய ஒழுக்கமானது எப்பொழுதும் துன்பத்தை தரும். சரிங்களா? ஸோ நன் நன்மைக்கு நல்ல ஒழுக்கம் என்பது என்ன தரும் அப்படின்னாக்கா நன்மையை தரும், தீய ஒழுக்கம் என்பது துன்பத்தை தரும் அப்படின்றது தான் இந்த திருக்குறளில் சொல்லியிருக்காரு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கமானது நன்மையை தரும், தீயொழுக்கமானது துன்பத்தை தரும். இதுதான் இந்த திருக்குறளில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். அதாவது ஒழுக்கமுடையவருக்கு ஒழுக்கமுடையோரால் ஒல்லவே இயலாத ஒன்று, வழுக்கியும் தவறியும், ஓகேங்களா, தீய தீமை தருகின்ற தீமை தருகின்ற சொற்களை வாயால், தம் வாயால் சொல்லல் அப்படின்னாக்கா சொல்ல இயலாது. ஒழுக்கம் உடையோரால் இயலாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா அவங்களால தவறி கூட தீமை தரக்கூடிய சொற்களை தம் வாயால் சொல்ல இயலாது. ஒழுக்கமுடையோரால் இயலாத ஒரு விஷயம், ஒழுக்கம் உடையோரால் ஒல்லவே இயலாத, ஓகேங்களா, இயலாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா தவறி கூட அவங்க வாயால் தீய சொற்களை சொல்ல இயலாது. இதுதான் அங்கே சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். உலகத்தோடு அப்படின்னாக்கா இந்த உலகில் வாழும் உயர்ந்தவரோடு, ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல் ஒழுகும் முறையை கற்காதவர், பல கற்றும் பல நூல்களை கற்றிருந்தும் அறிவில்லாத ஆவார், அறிவில்லாதவர்களே ஆவார். ஓகேங்களா? உலகில் வாழும் உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் ஒரு முறையை வந்து கல்லாதவர் என்பவர் வந்து அவர் என்னதான் வந்து பல நூல்களை கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர்களாகவே கருதப்படுவார். ஓகேங்களா? ஸோ பல நூல்களை கற்றிருந்தும் கல்லாதவர் யார்? உயர்ந்தாரோடு பொருந்து வாழும் முறையை கற் கல் கற்காதவர். சரிங்களா? இது கொஸ்டின் கேட்க வாய்ப்பில் இருக்குது. பல நூல்களை கற்றிருந்தும் பல நூல்களை கற்றிருந்தும் அறிவில்லாதவர்கள் யார் அப்படின்னாக்கா உயர்ந்தாரோடு பொருந்தும் வாழ்வை வாழாதவர். ஓகேங்களா ஆஃபீஸர்? இப்போ நாம் திருக்குறள் பத்து திருக்குறள் பார்த்தாச்சு. இதுக்கு ரிலேட்டடாக டெஸ்ட் அட்டன் பண்ணலாம் வாங்க. ஓகே, டெஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், திருவள்ளுவர் எதை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் என்றார்? திருவள்ளுவர் எதனை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் என்றார்? ஆன்சர் ஒழுக்கம். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தோமா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஓகேங்களா? ஒழுக்கமானது சிறப்பை தருவதனால் அந்த ஒழுக்கமானது உயிரை காட்டிலும் மேலானதாக பாதுகாக்கப்படும். நெக்ஸ்ட்டு பாருங்க, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது எது? ஒருவனுக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது எது? ஒழுக்கம், செல்வம், வீரம், கல்வி. இதுக்கான ஆன்சர் என்ன? Answer option A. இது எப்படி? ஒருவனுக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது. இங்கே பார்த்தோமா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான். ஸோ ஒழுக்கமானது சிறப்பை தருகின்றன. ஓகேங்களா? ஒழுக்கம் விழுப்பம் தருகின்றன. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் நல்ல துணையாக இருப்பது எது? மனைவி, மக்கள், செல்வம், ஒழுக்கம். ஆன்சர் ஆப்ஷன் டி ஒழுக்கம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கத்தை வருந்தியாவது போற்றி காக்க வேண்டும். ஏனெனில் அந்த ஒழுக்கமே துணையாக இருக்கும். எப்பொழுது பலவற்றை ஆராய்ந்து போற்றி தெளிந்தாலும் நமக்கு துணையாக இருப்பது எது அப்படின்னாக்கா ஒழுக்கம் மட்டுமே. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி பலவற்றை ஆராய்ந்து தெளிந்தாலும் நமக்கு துணையாக இருப்பது அந்த ஒழுக்கமே. நெக்ஸ்ட்டு பாருங்க, இழிகுடியினர் யார்? யார் இழிகுடியினர் சொல்லுங்க? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒழுக்கம் இல்லாதவர். இங்கே பாருங்க, ஒழுக்கம் உடைமை குடிமை, இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஓகேங்களா? ஸோ ஒழுக்கம் இல்லாத இல்லாமல் இருக்கிறவனுடைய அவன் வந்து எப்படின்னாக்கா அவனுடைய கே கேரக்டர் வந்து ஒரு டிசிப்ளினே சுத்தமாக இருக்காது. ஆனாலுமே அவன் வந்து ஒரு உயர்குடியில் கூட பிறந்திருப்பான். ஓகேங்களா? ஸோ ஒரு உயர்குடியில் பிறந்த ஒருவன் ஒழுக்கம் இல்லாமல் இருந்தாலும் அவன் இழிவாகவே கருதப்படுவான். சரிங்களா? அதுதான் நாம் இங்கே கொடுத்துருக்கோம், இழிகுடியினரே ஆவார். நெக்ஸ்ட்டு பாருங்க, ஒருவனின் குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போவது எந்த நிலையில்? ஒருவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போவது அப்படின்றது அவனுடைய ஒழுக்கம் குறை குறையும் பொழுது. மரப்பினும் மரப்பினும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். சரிங்களா? அவனுடைய பிறப்பொழுக்கம் அப்படின்னாக்கா அந்த குடிப்பிறப்பின் ஒழுக்கமானது குன்றுச்சு அப்படின்னாக்கா கெட்டுவிடும். சரிங்களா? ஸோ ஒருவன் கற்ற கல்வியை மறந்தாலும் மீண்டும் அதனை ஓதித்து கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அவனுடைய குடிப்பிறப்பின் ஒழுக்கமானது குன்றினால் கெட்டுவிடும். நெக்ஸ்ட்டு பாருங்க, அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. பார்த்துருந்தோமா? பொறாமை எப்படி வந்து பொறாமை இருக்கிறவங்கிட்ட வந்து செல்வம் இருக்காதோ அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவங்கிட்ட உயர்வு இருக்காது அப்படின்னு பார்த்தோமா? ஸோ இதை இதுக்கு உவமையை சொல்கிறாங்க. ஸோ ஒரு பொருளை க சுட்டி காட்டி அதுக்கு உவமையை சொல்கிறதுனால இங்கே பையன் வந்துள்ள உவம உருவு போன்று. ஓகேங்களா? அப்போ இது என்ன அணி? உவமை அணி ஆகும். நெக்ஸ்ட்டு பாருங்க, பொறுத்துக்கு பாருங்க. ஒழுக்கத்தின் எய்துவர், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. பொறாமை உடையவரிடம் பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாதவரிடம் உயர்வு இருக்காது. சரிங்களா? ஸோ ரெண்டு நாலு ஒன்று மூணு. So answer option A. Next பாருங்க, விடுபட்ட வார்த்தை. திருக்குறள் கொடுத்துட்டு அங்கே என்ன விடுபட்ட வார்த்தை அப்படின்றத நான் கேட்டிருக்கீங்க, சொல்லுங்க பார்க்கலாம். டேஷ் ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். இங்கே என்ன வரும்? உலகத்தோடு, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். பார்த்துருந்தோமா? லாஸ்ட்டு திருக்குறள் பார்த்துருந்தோமா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க, தேரினும் என்பதன் பொருள் என்ன? தேரினும் அப்படின்னாக்கா என்ன பொருள்?
ஆன்சர் ஆப்ஷன் சி ஆராய்ந்து பார்த்தல். இங்கே பார்த்தோமா? பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஸோ தேரினும் அப்படின்னாக்கா தெரி தெளிந்தாலும் ஆராய்ந்து பார்த்தாலும், தெளிந்தாலும் அல்லது ஆராய்ந்து பார்த்தாலும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். இழுக்கம் என்பதன் பொருள் என்ன? இழுக்கம் அப்படின்னாக்கா ஒழுக்கம் இல்லாதவங்க. நெக்ஸ்ட்டு பொறுத்துக்க பாருங்கள். ஒல்கார், ஒல்கார் அப்படின்னாக்கா விலக மாட்டார். உறவோர் மன வலிமையுடையோர். ஏதம் குற்றம். ஒல்லாவே ஏலாவே. மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு பாருங்கள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் டேஷ் தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். சரிங்களா? அடுத்தது பாருங்க. பல கற்றும் கல்லாதவர் யார்? பல கற்றும் கல்லாதவர் யார் அப்படின்னாக்கா உயர்ந்தாரோடு பொருந்தி வாழாதவர். பல கற்றும் கல்லாதவர் அப்படி சொல்லிட்டு யார் சொல்கிறோம் அப்படின்னாக்கா உயர்ந்தாரோடு பொருந்தி வாழாதவர் ஆவார். ஓகேங்களா? ஓகே ஆஃபீஸர், இன்றைக்கி நாம் ஒழுக்கமுடைமை ரிலேட்டடாக உள்ள பத்து திருக்குறள் பார்த்தோம். அது ரிலேட்டடாக வந்து ஒரு டென் ஒரு பதிமூணு கொஸ்டின் கிட்ட டெஸ்ட்டு பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. ஓகேங்களா? Thank you.